108 திவ்ய தேசங்களில் ஒன்றான விளக்கொளி பெருமாள் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாநகராட்சிக்குட்பட்ட சின்ன காஞ்சிபுரத்தில் கீரை மண்டபம் அருகே அமைந்துள்ளது விளக்கொளி பெருமாள் கோயில் மற்றும் தூப்புல் தேவாந்த தேசிகர் திருக்கோவில். ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பெற்ற 108 வைணவ திருக்கோவில்களில் ஒன்றாகவும் இருந்து வருகிறது. பிரம்மா யாகம் செய்தபோது ஏற்பட்ட இருளை நீக்கிடவும் யாகத்தை இடையூறு இல்லாமல் நடத்தவும் பிரம்மன் பெருமாளை சரணடைந்தார். அந்த நேரத்தில் பெருமாள் விளக்கொளியாய் அவதரித்து யாகம் சிறப்பாக நடைபெற உதவி செய்ததால் இடப்பெருமாளுக்கு விளக்கொளி பெருமாள் என்னும் பெயர் உண்டானது. இக்கோயில் கொடிமரம் உட்பட ஆலயம் முழுவதுமாக புதுப்பிக்கப்பட்டு மகா சம்போஷணம் நடைபெற்றது. சம்ரோஷணத்திற்காக யாகசாலை பூஜைகள் கடந்த 4ஆம் தேதி தொடங்கியது. இதன் தொடர்ச்சியாக ஐந்தாவது நாளாக யாகசாலை பூஜைகள் நிறைவு பெற்று மகா பூர்ணாகுதி தீபாராதனைக்கு பிறகு மகா சம்ப்ரோஷணம் பட்டாச்சாரியார்களால் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மூலவருக்கு சிறப்பு திருமஞ்சனமும் அலங்கார தீபாராதனைகளும் நடைபெற்றன. மகா சம்ப்ரோஷண ஏற்பாடுகளை ஆலய செயல் அலுவலர் பூவழகி தலைமையில் கோயில் பட்டாச்சாரியார்கள், உபயதாரர்கள், கோயில் பணியாளர்கள் ஆகியோர் செய்திருந்தனர்.